மாண்புமிகு பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் சிறப்பான ஒரு பேருந்து நிலையத்திற்கான பணிகளை அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார்கள். இடையில் சில அரசியல் இயக்கங்கள் மக்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டக்கூடிய சிலர் நீதிமன்றத்திற்கு சென்று இதை தடையாணை பெற்று இந்த பணிகளை நிறுத்தினார்கள். தமிழ்நாடு அரசு மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி தொடர்ந்து அரசினுடைய வாதங்களை நீதிமன்றத்தில் எடுத்து வைத்து நீதிமன்றத்தின் மூலம் வெற்றி பெற்று நல்லதொரு தீர்ப்பை மாண்பு நீதியரசர் அவர்கள் வழங்கினார்கள். நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில் பணிகள் மீண்டும் தொடங்கப்பட்டு இப்பொழுது எண்பது விழுக்காடு பணிகள் நிறைவு பெற்றிருக்கின்றன. இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் முழுவதுமாக இந்த பணிகள் முடிக்கப்பட்டு மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு கரூர் புதிய பேருந்து நிலையத்தை திறந்து வைக்க இருக்கிறார்.
பஸ் ஸ்டாண்டுக்கு பேர் இது பழைய பேர்.
தீர்மானம் போட்டிருக்காங்க. மாநகராட்சியில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன.
எவ்வளோ ஆம்னி பஸ்லாம் அலௌடு இருக்காங்க?
இங்கே ஆம்னி பஸ் நிறுத்த அனுமதி கிடையாது. உள்ளூர் வெளியூர் செல்லக்கூடிய நகர பேருந்துகள், அதே போல் வெளியூர் செல்லக்கூடிய பேருந்துகள் நிறுத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.
பழைய பேருந்துக்கும் புது பேருந்துக்கும்
ஒரே நேரத்தில் அறுபத்தி எட்டு பேருந்துகள் நிறுத்த முடியும். அதற்கான இடவசதிகள் மிக சிறப்பாக செய்யப்பட்டிருக்கு. நீங்கள் பார்த்தீங்க, இப்போ நேரில் எங்களோட நான் மாவட்ட ஆட்சியர்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, எந்த அளவுக்கு வந்து சுற்றியும் வந்து சாலைகள் எப்படி அமைக்கப்பட்டிருக்கின்றன, பொதுமக்கள் எந்த அளவுக்கு எளிதில் வந்து செல்லக்கூடிய அளவிற்கு இந்த இடம் தேர்வு செய்யப்பட்டு இந்த பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கின்றது நீங்களே கண்கூட பார்த்தீங்க. சில பேர் முயற்சி எடுத்து வேறு இடத்துக்கு முயற்சி பண்ணாங்க. அந்த இடத்தையும் இந்த இடத்தையும் ஒப்பிட்டு பாருங்க, சீர்தூக்கி பாருங்க. எது மக்கள் எளிதில் வந்து செல்லக்கூடிய இடம், அனைவரும் பயன்படுத்தக்கூடிய இடம் எது, அனைவருக்கும் பாதுகாப்பான இடம் என்பதை நீங்க நீங்க உங்களுக்கே தெரியும். அதனால மக்களுக்கான ஒரு அரசாக, மக்களுக்கு நலத்திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல அரசாக திராவிட மாடல் ஆட்சியை நடத்துகின்ற மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு கரூர் மாவட்ட மக்கள் சார்பாகவும் கரூர் தொகுதி மக்கள் சார்பாகவும் எங்கள் அனைவர் சார்பாகவும் மகத்தான நன்றியை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். விரைவில் முதலமைச்சருடைய திருக்கரங்களால் இந்த புதிய பேருந்து நிலையம் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு திறந்து வைக்க இருக்கின்றார்கள்.
பார்க்கிங் வசதி அந்த மாதிரிலாம் எதுவும்?
இருக்கு, டூ வீலர் பார்க்கிங் இருக்கு. அது தனியாக அதுக்கான பணிகள் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அது அது வேலைகள் முடிக்க போகிறாங்க. இந்த ஒரு மாதத்துக்குள்ளே எல்லா வேலைகளும் முடிஞ்சிடும். இன்னும் இருபது விழுக்காடு பாக்கி இருக்கு. இந்த மாசத்துல எல்லா வேலைகளும் முடிச்சிடுவாங்க. ஒரு மாதத்துக்கு
வைஃபை வசதி தான் பண்ணுறாங்க. அது
எல்லா வசதிகளும் சிறப்பு வசதியோடு உண்டு. இரண்டு உணவுக் கூடங்கள் இருக்குது, சைவ உணவும் இருக்குது, அசைவ உணவகங்களும் இருக்குது, கடைகள் இருக்குது, எல்லா வசதிகளும் இருக்குது, அறுபத்தி நாலு கழிப்பிடங்கள் இருக்குது. அதனால் மிக சிறப்பான ஒரு ஏற்பாடுகளாக அமைஞ்சிருக்குன்னா, இன்னும் முழுவதுமாக பணி முடிந்த பிறகு நீங்கள் பாருங்கள் எந்த அளவிற்கு வந்து இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு புதிய பேருந்து நிலையம் அமைந்திருக்கிறது.
நகருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பழைய பேருந்து நிலையம் செயல்பாட்டில் இருக்குமா?
உறுதியாக செயல்பாட்டில் இருக்குது. அது நகர பேருந்து நிலையமாக தொடர்ந்து செயல்படுத்தப்படும். புதிய பேருந்து நிலையத்திற்கும் பழைய நகர பேருந்து நிலையத்திற்கும் இணைப்பு வசதிகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் டவுன் பஸ் நகர பேருந்து வசதிகள் உருவாக்கி இருபத்தி நான்கு மணி நேரம் இயக்கக்கூடிய வகையில் அதற்கான போக்குவரத்து வசதிகள் செய்யப்படும். இங்கே வெளியூர்லேருந்து வரக்கூடிய பயணிகள் வந்து அந்த நகர பேருந்து மூலியமா அங்கே ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கிற பேருந்து நிலையத்துக்கு சென்று வரக்கூடிய வகையில் அதற்கான பேருந்து வசதிகள் ஏற்படுத்தப்படும்.
வருமான காவல் நிலையம்.
இருக்கு. புறநகர் காவல் நிலையம் உள்ளே கட்டடங்கள்ல அதற்கான அலுவலகம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. அதற்கான வசதி இதில் உருவாக்கப்பட்டிருக்கு.
நன்றி.
ம். சொல்லுங்க.
ஏற்கனவே சொன்னதான், அரசு வேளாண்மை கல்லூரி என்பது கரூர் மாவட்ட மக்களுடைய நீண்ட கால கனவு. அதில் என்னுடைய கனவும் அடங்கியிருக்கு. நம்முடைய மாவட்டத்திற்கு நிறைய திட்டங்களை மாண்பு முதலமைச்சரிடத்திலே கேட்டு மக்களுடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பது இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போல உள்ளாட்சி அமைப்புடைய பிரதிநிதிகள், மாவட்ட ஆட்சித்தலைவர் எல்லாம் தொடர்ந்து இணைந்து செயல்பட்டு பல்வேறு சிறப்பு திட்டங்களை மாண்பு முதலமைச்சர்கள் அறிவித்து அதற்கான நிதிகளை ஒதுக்கி அரசாணை வெளியிட்டு செயல்படுத்தி வருகின்றார்கள். அந்த வகையில் கரூருக்கு ஒரு அரசு வேளாண்மை கல்லூரியை முதல் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ஆண்டிலேயே மூணு வேளாண்மை கல்லூரி கொடுத்தாங்க. அதில் கரூருக்கும் ஒரு வேளாண்மை கல்லூரியை கொடுத்து அந்த ஆண்டிலேயே மாணவர் சேர்க்கை தொடங்கி சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. இடம் தேர்வு செய்கின்ற பொழுது அதற்கான முதல்ல வந்து நூற்றி பத்து ஏக்கர் வேணும்னு சொன்னாங்க. அதற்கான இடங்களை நாங்கள் தேர்வு பண்ணுவதற்கான முயற்சி எடுத்த மாவட்ட நிர்வாகம் அரசு நிலங்கள் எந்த இடங்களையும் நூற்றி பத்து ஏக்கர் இல்லாத சூழல்ல இறுதியாக வந்து நாற்பது ஏக்கர் இருந்தால் போதுமானது என்று துறையின் சார்பில் சொல்லப்பட்டதை அடுத்து வனவாசி பகுதியில் அறநிலையத்திற்கு சொந்தமான இடம் நாற்பது ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டு அறநிலையத்துறையிலே ஒப்புதலை பெற்று ஏழு கோடி ரூபாய் வேளாண்மை துறையின் சார்பில் அறநிலையத்துறைக்கான நிதியை கொடுத்து அந்த இடத்தை வகை மாற்றம் செய்து அதற்கு பிறகு அந்த இடத்துல வந்து மதிப்பீடுகள் தயார் செய்யக்கூடிய பணிகளை தொடங்கி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டு அதற்கான நிதியையும் மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி ஒப்புதலை தந்திருக்கின்றனர். அதற்கான அரசாணையும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த நீண்ட எங்க இடம் எடுத்து அதை நிலையம் வகமாற்றம் செய்து அந்த துறையோடு பேசி அதற்கான நிதிகளை கொடுத்து வகைமாற்றம் செய்து அதன் பிறகு அந்த இடத்துல சாயில் டெஸ்ட் எடுக்கணும். எப்படி மண் பரிசோதனை செஞ்சு தான் கட்டடத்துக்கான எஸ்டிமேட் தயார் பண்ணணும். அதெல்லாம் முடிச்சு எழுபத்தி ஆறு கோடி ரூபாய்க்கான திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்து அரசுக்கு அனுப்பி அதற்கும் மாண்பு முதலமைச்சர்கள் ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. ஏதோ காக்கா உட்கார பணம்பழம் விழுந்த கதையாக சொல்லுவாங்கல்ல கிராமத்தில், அது மாதிரி வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சில பேர் வந்து கல்லூரி ஏதோ அவங்க கொண்டு வந்த மாதிரியும் அதை நடக்காத மாதிரியும் இந்த அரசாங்கம் ஏதோ விட்டுட்ட மாதிரியும் மக்கள்கிட்ட ஏதோ கவனங்கள் ஈர்க்கிற மாதிரியும் சில நேரங்களில் வந்து உண்மைக்கு மாறான தவறான பொய்யான கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஒட்டு மொத்தமாக மாவட்டத்தினுடைய வளர்ச்சி என்பது திராவிட மாடல் ஆட்சியில், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பொற்கால ஆட்சியில், மாண்பு தளபதியுடைய பொற்கால ஆட்சியில் அத்தனை திட்டங்களையும் கொண்டு வந்திருக்காங்க. மாயனூர் கதவணை தலைவர் கலைஞர் கொடுத்தது. தொடர்ச்சியாக நீங்கள் சொன்னீங்கன்னா நிறைய திட்டங்கள் நம்மளால் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். கரூருக்கு வந்து அரசு வேளாண்மை கல்லூரி கிடைக்கும்னு யாராவது நம்ம நினைச்சோமா? பெரிய மாவட்டங்கள் இருக்குது, பெரிய இன்னும் நம்மளோட பெரிய மாவட்டங்கள்லாம் இருக்குது. அங்கெல்லாம் அரசு வேளாண்மை கல்லூரி இல்லை. சிறிய மாவட்டமாக இருந்தாலும் மாண்பு முதலமைச்சர்கள் நம் மாவட்டத்தின் மீது அக்கறை கொண்டு அரசு வேளாண்மை கல்லூரியை தந்திருக்கின்றார்கள். விரைவில் அதற்கான பணிகளை மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் கட்டிடப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்ட இருக்கின்றார்கள்.
ரிங் ரோடு என்ன?
இப்போ கரூர் சுற்றுவட்ட சாலைகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சித்தலைவருடைய மாநாட்டில் அந்த திட்டம் அறிவிக்கப்பட்டது. அதற்கான வரைபடங்கள் தயார் செய்யப்பட்டு இடத்திற்கு சென்று வருவாய்த்துறை அதிகாரிகள் கள ஆய்வு செய்து ஒரு வடிவமைப்பை பெற்று அரசினுடைய ஒப்புதலை பெற்று நிலம் கையகப்படுத்துவதற்கான அரசாணை வெளியிடப்பட்டு அதற்கான நிதிகளும் மாவட்ட ஆட்சியருக்கு வழங்கி பணிகளை தொடங்கிய பொழுது இடையில கொஞ்சம் பேர் வந்தாங்க. நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணாங்கிற மாதிரி நடுவில் கொஞ்ச நாள் வந்தாங்க. வந்தவங்க அந்த திட்டத்தை நிறுத்தணுங்கிற நோக்கத்தோட அந்த பாதையினுடைய வடிவமைப்பை மாற்றுவதாக சொல்லி முழுவதுமாக அந்த திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டது. எப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல போட்ட அரசாணை ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அறிவிக்கப்பட்ட திட்டம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்துட்டோம். பதிமூணு வருஷம் ஆச்சு. ஐந்து ஆண்டு காலம் அந்த திட்டத்தை பற்றி யோசிக்காம அதை செயல்படுத்தணுங்கிற மனநிலை இல்லாமல் முழுவதுமாக நிறுத்தி வச்சிருந்தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மாண்பு முதலமைச்சர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அந்த திட்டத்திற்கான ஒப்புதலை வழங்க வேண்டும் என்று முடிவெடுத்து அன்னைக்கு செயல்படுத்தியிருந்தா நிலத்துக்கு மொத்தமே ஒரு எழுபது எழுபத்தஞ்சு கோடியில் முடிஞ்சிருக்கும். ஆனால் இன்னைக்கு நிலத்தினுடைய மதிப்பு மட்டும் முந்நூற்றி எழுபது கோடி வரும். சாலை அமைப்பதற்கு முந்நூற்றி முப்பது கோடி வருது. மொத்தம் எழுநூறு கோடி ரூபாய். நம்ம கரூர் கோவை ரோட்டில் தண்ணீர் பந்தலில் தொடங்கி குட்டக்கடை வழியாக மண்மங்கலம் தேசிய நெடுஞ்சாலை, அதே போல் வந்து ச வாங்கல் ச கரூர் வாங்கல் சாலை, பதினாறு கால் மண்டபம், அங்கேருந்து வந்து திருமக்குள்ளூர் வழியாக வீரராக்கியம் செல்லக்கூடிய சாலை எழுநூறு கோடி ரூபா வருது. இப்போ அன்னைக்கு நிலம் எடுத்திருந்தா வெறும் எழுபது எழுபத்தஞ்சு கோடியில் முடிச்சிருக்கலாம். இன்னைக்கு முந்நூற்றி எழுபது கோடி வருது. முதல் கட்டமாக ஈரோடு ரோடு குட்டக்கடையில் தொடங்கி மண்மங்கலம் தேசிய நெடுஞ்சாலை வரை அந்த இடம் எடுப்பதற்காக இரண்டு நாட்களுக்கு முன்பாக பதினெட்டாம் தேதி அரசாணை வெளியிடப்பட்டு எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் அந்த முதல் கட்ட பணிகளுக்கு மாண்பு முதலமைச்சர்கள் ஒப்புதலை வழங்கியிருக்கிறார்கள். இது ஒரு கனவு திட்டம். மாநகரில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கான ஒரு சிறப்பு திட்டமாக முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இரண்டாம் கட்ட பணிகளாக சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் தொடங்கி பதினாறு கால் மண்டபம் வரை, நெரூர் செல்லக்கூடிய பதினாறு கால் மண்டபம் வரை அந்த பணிகள் அடுத்தது முன்னெடுக்க போக இருக்கின்றோம். எனவே இதற்கு எழுபத்தி இரண்டு கோடி ரூபாய் மாண்பு முதலமைச்சர் நிதிகளை ஒதுக்கி ஒப்புதலை கொடுத்து அரசாணை வெளியிடப்பட்டிருக்கின்றன. விரைவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அதற்கான பணிகளை வருவாய்த்துறையின் மூலம் முன்னெடுக்க இருக்கின்றார்.
நெரூர் உன்னீர் பாலம் எப்போ திறக்கும்?
நெரூர் நீர்ப்பாலம் இந்த மாசத்துல முடியும். மொத்தம் நூத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீடு அது இந்த மாசத்துல முடிஞ்சிடும். அதுவும் மாண்பு முதலமைச்சர்கள் திறந்து வைக்க இருக்கின்றார்.
சைக்கிள் பார்க் இடம் தேர்வு.
இடம் தேர்வு பண்ணியாச்சு. ஒரு மூணு இடங்கள் தேர்வு பண்ணியிருக்கிறோம். அந்த நிறுவனத்தினுடைய மேலாண்மை இயக்குநர்கள் வந்து பார்த்துட்டு இறுதி செய்த பிறகு அவங்களுக்கு வகை மாற்றம் செய்யும்.
முருங்கை பார்க்க இடம் ஃபைனல்.
அதே போல வந்து புதிய சிப்காட் அமைப்பதற்கு கடவூர் பகுதியில் இருநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டு அரசுக்கு மாவட்ட ஆட்சியர் மூலமாக கருத்துரு அனுப்பப்பட்டிருக்கின்றன. அரசினுடைய ஒப்புதல் கிடைக்கப்பட்ட பிறகு அந்த பணிகளை தொடங்க போறோம்.
கடவூரில் எவ்வளோ?
கடவுளுக்கு தான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதே போல் வந்து முருங்கை பார்க் அமைப்பதற்கு நம்முடைய அரவக்குறிச்சி தேசிய நெடுஞ்சாலையில், திண்டுக்கல் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு ஆறு ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான நிலமும் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. விரைவில் அந்த பணிகளையும் தொடங்க இருக்கின்றன. ஏன்னா அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் முழுவதுமாக இந்த மாதத்தில் வரக்கூடிய மாதங்களில் முழுவதுமாக பணிகளை தொடங்க இருக்கின்றோம். முடிந்தவரை தேர்தலுக்கு முன்பாக அனைத்து பணிகளும் முடித்து பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு நிர்வாகம் தயாராக இருக்கின்றன. அதற்கான பணிகளை விரைவாக மாவட்ட ஆட்சியருடைய தலைமையில் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன.
பாதாள சாக்கடை திட்டம்.
இப்போ பாதாள சாக்கடை திட்டம் வந்து லைட் ஹவுஸ் ஸ்கீம்ங்கிற ஒரு திட்டம், சிறப்பு திட்டம் சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டு அதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டு அந்த கடன் வசதி பெறுவதற்காக அனுப்பப்பட்டிருக்கின்றன. இந்த மாதத்துக்குள் அதற்கான முழு ஒப்புதலும் கிடைக்கப்பெறும். அதற்கான திட்ட வடிவமைப்பு இப்போ நடந்துகிட்டு இருக்கு. மாநகராட்சி சார்பாக வந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் பேசி அதற்கான வடிவமைப்பு முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதில் இரண்டு பணிகளை முன்னெடுக்கிறோம். ஒன்று பாதாள சாக்கடை திட்டம், இன்னொன்று புதிய குடிநீர் திட்ட பணிகள். இரண்டையும் முன்னெடுக்கிறோம். ஏறத்தாழ எட்நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த திட்டங்கள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றன. ரெண்டு பணிகளை அதன் மூலமாக முடிக்க போகிறோம்.
அரசு சட்டக்கல்லூரி மற்றும் பொறியியல் கல்லூரி வர்றதுக்கு வாய்ப்பு சார்.
பொறியியல் கல்லூரியை பொறுத்த வரைக்கும் தெரியும் உங்களுக்கு, நிறைய இடங்கள் வந்து இன்னும் காலி இடங்களாக இருக்குது. இப்போ அதனுடைய தேவை இளவில்லை. சட்டக்கல்லூரி வெவ்வேறு மாவட்டங்களில் அறிவிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்து கொண்டு இருக்கின்றன. முதல்ல நம்ம வேளாண்மை கல்லூரியுடைய பணிகளை முடித்து அதுக்கு பிறகு வரக்கூடிய ஆண்டுகளில் ஒவ்வொரு கல்லூரியும் நம்ம என்னென்ன தேவைகள் இருக்குது அதை முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்துகிட்டு போகிறோம். ஏன்னா இப்போ ஒரு திட்டம் வாங்குறது பெருசு இல்லை, மண் முதலமைச்சர் கொடுக்குறாங்க, ஆனால் நமக்கு அதற்கான இடங்கள் இல்லாமல் இருக்கு. அதனால தான் நம்ம காலதாமதம் ஏற்படுது. இடங்களை தேர்வு பண்ணி இல்லை தனியார் இடத்துல பேசி அந்த இடங்களை பெற்று அதை ஒப்படைக்கிறதுக்கான காலதாமதம் ஏற்படுறது. அதனால் வரக்கூடிய ஆண்டுகளில் புதிய திட்டங்கள் முன்னெடுக்கப்படும்.
சார், கரூர் மாவட்டத்துக்கு முதல்வர்.
இல்லை சார், ஒவ்வொரு மாவட்டங்களாக போயிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பணிகள்லாம் முடிய போகுது இல்லையா? முடிகின்ற பொழுது மாண்பு முதலமைச்சருடைய தேதி என்னைக்கு அறிவிக்கிறாங்களோ அந்த அப்போ வந்து அனைத்து திட்டங்களும் முழுவதுமாக பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். நெரூர் பாலமாக இருந்தாலும் சரி, புதிய பேருந்து நிலையமாக இருந்தாலும் சரி, கரூர் காமராஜ் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, வெங்கமேடு மீன் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அறிவியல் பூங்காவாக இருந்தாலும் சரி, இந்த திட்டப்பணிகள் எல்லாமே வந்து மண் முதலமைச்சர்கள் வருகை தருகின்ற பொழுது அல்லது காணொலி மூலமாக பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு திறந்து வைப்பாங்க.